Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி, கடையில் காசு கொடுத்து நம்ம பிரட் சான்விட்ச் வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்லேயே சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் ஒன்று போடுங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன் பாருங்கள். அது வதங்கட்டும். இப்போ ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க, பொடியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ கேரட்டு நான் ஒரு கேரட் எடுத்து காய் சீவுற கட்டரில் சீச்சு போட்டிருக்கேன். அதையும் நம்ம வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ முட்டைக்கோஸ் அதே அளவு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம் பாருங்கள். இப்போ ஒரு உருளைக்கிழங்க நான் காய் சீவுறதில் வச்சு சீவி அதை நல்லா தண்ணியில் போட்டு கழுவி இதோட சேர்த்துருக்கேன். அந்த ஸ்டார்ச்செல்லாம் போகிற அளவு கழுவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ குடமிளகா கொஞ்சம் அதையும் சேர்த்துக்கிருவோம், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் பாருங்கள். இப்போ நல்லா காய் வதங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ கொஞ்சமாக நம்ம மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிருவோம். அதே மாதிரி தனி மிளகாய்த்தூளும் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஜீரகத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான உப்புத்தூளும் போட்டுக்கிருவோம். போட்டுட்டு நல்லா ஒரு நிமிஷம் கிளறி கொடுத்துக்கிறோம் பாருங்கள். இந்த எண்ணெயிலே வேகட்டும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்குருவோம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி கொடுத்துக்குருவோம். நல்லா பாருங்கள். இப்போ இந்த கலவை வெந்துருச்சு. இப்போ ஒரு தோசை சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு அதில் ப்ரெட்டை எடுத்து நம்ம வச்சுக்கிருவோம் பாருங்கள். இந்த மாதிரி வச்சுட்டு நெய்யை கொஞ்சம் சுற்றி விட்டுக்கலாம். விட்டுட்டு லைட்டாக ப்ரௌன் கலர் வரவும் நம்ம மாற்றி எடுத்துக்கலாம் பாருங்கள். இப்போ நல்லா வெந்துருச்சு. ப்ரெட்டு பார்க்கையில் கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்திருக்கு. அதை எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கிடுவோம். இப்போ இன்னொரு ரெண்டு ப்ரெட்டையும் நம்ம போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நெய் விட்டு பா பாருங்கள். போட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் இருக்கட்டும். திருப்பி போட்டு நம்ம டோஸ்ட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், கோல்டன் கலருக்கு வந்திருக்கு. இந்த அளவுக்கு போதுமானது. திருப்பி திருப்பி நம்ம போட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. அதையும் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கலவையெல்லாம் எடுத்து இந்த ப்ரெட்டு மேலே வச்சுக்கலாம். வச்சுட்டு மேலே ஒரு ப்ரெட்டு நம்ம டோஸ்ட்டு பண்ணி சாப்பிட்லாம். இல்லாட்டி இப்படியேவும் நம்ம சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஆஃபீஸுக்கு, ஸ்கூலுக்கு அவசரத்தில் போகிறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ப்ரெட்டில் சாண்ட்விட்சு செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிட்டு கிளம்புவாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட பிரெட் சாண்ட்விச் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாண்ட்விச்சில் நான் முக்கியமான ரெண்டு பொருள் போடலை. நீங்கள் என்னன்னு கடைசி வரைக்கும் பார்த்தவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.